காந்தலூர் கிராம பஞ்சாயத்தில் CPM உடன் இணைந்து L D F-இல் இனி முன் செல்ல முடியாது என்ற தீர்மானத்துடன் C P I முன்வந்துள்ளது. காந்தலூர் கிராம பஞ்சாயத்தில் L D F ஒப்பந்தப்படி C P M-க்கு நான்கு வருடமும் C P I-க்கு ஒரு வருடமும் ஆட்சிக்கான ஒப்பந்தமிடப்பட்டது. இந்த ஒப்பந்தத்தை C P M மீறியதாக C P I தெரிவித்துள்ளது.
காந்தலூர் பஞ்சாயத்தில் மூன்றடுக்கு பஞ்சாயத்து தேர்தலில் பஞ்சாயத்து கிராம பஞ்சாயத்திற்கு வேண்டி L D F தலைமையில் ஆட்சியை பிடிக்கப்பட்டது. ஆட்சி நடத்துகின்ற காலகட்டத்தில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபது டிசம்பர் மாதம் எல்டிஎஃப்பின் தாரண பிரகாரம் முதல் நாலாண்டுகள் சிபிஎம்மிற்கும் கடைசி ஒரு வருடம் சிபிஐக்கும் தலைவர் பதவி கொடுப்பதற்கு வேண்டி ஒப்பந்தம் செய்யப்பட்டது, எக்ரிமெண்ட் எழுதியிருந்தப்பட்டது. ஆனால் நாலு வருடம் முடிந்த பிறகும் அந்த ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு இடதுசாரி முன்னணியில் முதன்மை வகிக்கக்கூடிய சிபிஎம் கொடுக்க முன்வரவில்லை. இதை பல முறையிலும் பேச்சுவார்த்தைகள் நடத்தியுள்ளோம். மண்டல கமிட்டி அளவிலும் ஜில்லா கமிட்டி அளவிலும் தலைவர்மார் பங்கெடுத்தும் இதற்கு நடைமுறை வராத காரணத்தினால் இன்றைய திவசம் ஆறாம் தேதி ஆறு ஒன்று இருபத்தி அஞ்சாம் தேதி கோயில்கடவு லோக்கல் கமிட்டியில் வைத்து மூன்று செக்ரட்டரிமார்களும் லோக்கல் கமிட்டி மெம்பர்களும் பங்கெடுத்த தீர்மானம் நாங்கள் இடதுசாரி ஜனநாயக முன்னணியிலிருந்து வெளியேறுகிறோம் என்பதை உங்கள் மத்தியில் சந்தோஷமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.